அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகளிர் தினம், உலக மகளிர் தினம் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் தமிழக வெற்றி கழகம் மகளிர் தின விழாவை கொண்டாடவில்லை. காரணம், தமிழக அரசும் மாநில அரசும் முற்றிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தினால் எங்கள் கழக தலைவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் தினத்தை அன்னைக்கு மகளிர் அணி தலைமையில ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி இந்த தலைமை தமிழ்நாடு முழுவதும் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை முன்னிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை புறநகர் மாவட்டம் மகளிர் அணி தலைவி சகாயமேரி அவர்கள் தலைமையில நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் எல்லாம் கலந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் முடிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300-400 பெண்கள் வந்து கலந்துருக்காங்க. எல்லாருமே மகளிர் தினம் கொண்டாடணும்னு ஆசை இருந்தாலும் இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரே காரணத்துக்கோசம் இன்னைக்கு வந்து மகளிர் தினத்தை கொண்டாடாம இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இன்னைக்கு வந்து நாங்க வந்து வழங்கியிருக்கோம். பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். இது ரொம்ப வந்து இது வந்து எங்க முதலோட படியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மகளிர் தினத்தை அன்னைக்கு எங்க தளபதி அவர்களே தமிழக அரசை கண்டித்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதை தொடர்ந்து இது பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வழிகாட்டுதல்படி இன்னைக்கு வந்து மிக பிரம்மாண்டமாக சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி செயலாளர் ரவி அவர்கள் முன்னிலையில இந்த விழா வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது தெரிவித்துக் கொள்கிறேன்.